Welcome to Ragav real estates and properties. இப்போ பார்க்க போகிற ஃபார்ம்லேண்ட் எங்கேன்னு பார்த்துட்டோம்னாங்க பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு ட்ராவல் பண்ணி வந்தோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணிடலாங்க. சுற்றி பார்த்திங்கன்னா சைட்டுங்க. சைட்டுக்கு பக்கத்தாலேயே தான் இந்த பூமி சுச்சுவேட் ஆகிருக்குங்க. பார்த்தா டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. இங்கே ஒரு சென்டின் விலை பார்த்துட்டிங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரோடு பேஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு சைடு ரோடு பேஸுங்க. ஒரு நாற்பது அடி தடம் வந்து சைட்டு தடம் வந்து இந்த லேண்டில் மீட்டப் ஆகுதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஸ்கொயரான பூமிங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. ரேட்டுன்னு பார்த்துட்டா ஓனர் என்ன ரேட் கோட் பண்ணுறாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா பெர் சென்ட் கேட்குறாருங்க. இது சொல்லும் விலை தானுங்க. உட்காந்து பேசி இன்னும் கம்மி பண்ணலாங்க. வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல்.